பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதினான்கு உயிரியல் மூலக்கூறுகள். இந்த வீடியோவிலே RNA ரிபோ நியுக்ளிக் அமிலம் பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த பகுதியானது தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதி. RNA ரிபோ நியுக்ளிக் அமிலம். RNA என்பது ஒரு நியூக்ளிக் அமிலமாகும். இது புரத தொகுப்பு, புரோட்டீன் சிந்தசிஸ் என்ற செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இங்கு பார்ப்பது அனிமல் செல். இந்த அனிமல் செல்லில் RNA எங்கு காணப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். RNA மூலக்கூறுகள் விலங்கு செல்லில் சைட்டோபிளாசத்தில் அதிகளவில் காணப்படுகிறது. சைட்டோபிளாசத்தில் குறிப்பாக ரிபோசோம்களில் அதிக அளவிலும், உட்கரு அதாவது நியூக்ளியஸில் குறைந்த அளவிலும் காணப்படுகிறது. உட்கருவில் குறிப்பாக நியூக்ளியோலஸ் என்று சொல்லப்படுகின்ற உட்கரு திரளில் குறைந்த அளவில் காணப்படுகிறது. ரிபோ நியூக்ளிக் அமிலங்களை நீராற்பகுப்பதன் மூலம் கிடைக்கும் கூறுகள் யாவை? ரிபோ நியூக்ளிக் அமிலத்தை நீராற்பகுக்க கிடைக்கக்கூடிய முதலாவது கூறானது நைட்ரஜன் காரங்கள். இந்த நைட்ரஜன் காரங்களானது ரிபோ நியூக்ளிக் அமிலத்தில் இணைகளாக காணப்படும். அடினைன் ஏ மற்றும் யுரேசில் you, cytosine C மற்றும் குவானைன் ஜி. இரண்டாவது கூறு பென்டோஸ் சர்க்கரை. ரிபோ நியூக்ளிக் அமிலத்தில் காணப்படுகின்ற பென்டோஸ் சர்க்கரையானது ரைபோஸ். மூன்று பாஸ்பேட் தொகுதி. இந்த மூன்று கூறுகளை உள்ளடக்கியதே ரிபோ நியூக்ளிக் அமிலம். RNA மூலக்கூறுகள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? RNA மூலக்கூறுகள் அவற்றின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகளின் அடிப்படையில் மூன்று முக்கிய வகைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. ஒன்று ribosome R N A, ribosomal R N A, r R N A. இரண்டு தூது R N A, messenger R N A, m R N A. மூன்று இடமாற்று R N A, transfer R N A, tRNA. ஆக RNA மூலக்கூறுகள் அவற்றின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகளின் அடிப்படையில் மூன்றாக வகைப்படுத்தப்படுகின்றன. Ribosome R N A, ribosomal R N A அல்லது rRNA பற்றி குறிப்பு வரைக. ரிபோசோம் ஆர்என்ஏவினுடைய இருப்பிடத்தை தெரிந்து கொள்வோம். ரிபோசோமல் RNA முதன்மையாக சைட்டோபிளாசம் மற்றும் ரிபோசோம்களில் காணப்படுகிறது. இது அறுபது பர்சன்ட் ஆர்என்ஏவையும் நாற்பது பர்சன்ட் புரோட்டீனையும் கொண்டுள்ளது. ரிபோசோம் ஆர்என்ஏவினுடைய உயிரியல் செயல்பாடு ரிபோசோம்களில் புரத தொகுப்பை நிகழ்த்துகிறது, அதாவது புரோட்டீன் சிந்தசிஸ். தூது RNA மெசஞ்சர் RNA எம்ஆர்என்ஏ பற்றி குறிப்பு வரைக. எம்ஆர்என்ஏ மிக குறைந்த அளவில் காணப்படுகிறது. மேலும் இவற்றின் வாழ்நாள் குறைவு. இவை ஒற்றை இலை அமைப்புடையவை, சிங்கிள் ஹெலிக்ஸ் ஸ்ட்ரக்சர். இருப்பிடம் உட்கருவில் காணப்படுகிறது. இதன் உயிரியல் செயல்பாடு ரிபோசோம்களில் புரத தொகுப்பு நிகழும் அமைவிடங்களுக்கு தொகுப்பிற்கு தேவையான மரபு தகவல்களை டிஎன்ஏ மூலக்கூறிலிருந்து பெற்று ரிபோசோம்களுக்கு கொண்டு செல்லுகிறது. எனவே தான் இந்த RNA தூது RNA, மெசஞ்சர் RNA என அழைக்கப்படுகிறது. தூது RNA அல்லது எம்ஆர்என்ஏ எவ்வாறு உருவாகி மரபு தகவல்களை புரோட்டீன் தொகுப்பிற்கு கொண்டு செல்லுகிறது என்பதை பார்ப்போம். இங்கு பார்ப்பது டிஎன்ஏ. டிஎன்ஏவானது மரபு தகவல்களை கொண்ட எம்ஆர்என்ஏவை உருவாக்குகிறது, அதாவது மெசஞ்சர் RNA. இந்த நிகழ்ச்சிக்கு மரபு படியெடுத்தல் என்று பெயர். ஆங்கிலத்திலே டிரான்ஸ்கிரிப்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. மரபு தகவல்களால் உருவான எம்ஆர்என்ஏவானது புரோட்டீன் தொகுப்பிற்கு தேவையான மரபு தகவல்களை கொண்டு செல்லுகிறது. இந்த நிகழ்விற்கு டிரான்ஸ்லேஷன் என்று பெயர். ஆக எம்ஆர்என்ஏவானது டிஎன்ஏ மூலக்கூறுகளால் மரபு படியெடுத்தல் மூலமாக உருவாகிறது. மரபு தகவல்களுடன் உருவான எம்ஆர்என்ஏ மரபு தகவல்களை புரோட்டீன் தொகுப்பிற்கு கொண்டு செல்லுகிறது. இடமாற்று RNA, டிரான்ஸ்பர் RNA அல்லது டிஆர்என்ஏ பற்றி குறிப்பு வரைக. இங்கு பார்ப்பது டிஆர்என்ஏ, குறைந்தபட்ச மூலக்கூறு நிறை கொண்ட RNA டிஆர்என்ஏ. டிஆர்என்ஏவினுடைய இருப்பிடம் இது சைட்டோபிளாசத்தில் காணப்படுகிறது. ஒற்றை இழையால் உருவான டிஆர்என்ஏவானது எழுபத்தி மூன்று முதல் தொண்ணூத்தி நான்கு வரையிலான நியூக்ளியோடைடுகளை கொண்டுள்ளது. நியூக்ளியோடைடுகள் என்றால் என்ன? நியூக்ளியோசைடானது பாஸ்பாரிக் அமிலத்துடன் வினை புரிந்து நியூக்ளியோடைடுகளை தருகின்றது. எழுபத்தி மூன்று முதல் தொண்ணூத்தி நான்கு வரையிலான நியூக்ளியோசைடுகள் டிஆர்என்ஏவில் காணப்படுகிறது. நியூக்ளியோசைடு என்பது ஆர்என்ஏவானது நைட்ரஜன் கார இணைகளால் உருவானது. அது மட்டுமல்லாமல் இதனுடன் பென்டோ சர்க்கரை காணப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். ஆக கார இணைகளானது பென்டோ சர்க்கரையுடன் வினை புரிந்து நியூக்ளியோசைடை தருகிறது. நியூக்ளியோசைடு பாஸ்பாரிக் அமிலத்துடன் வினை புரிந்து நியூக்ளியோடைடை தருகிறது. இடமாற்று RNA டிஆர்என்ஏவினுடைய உயிரியல் செயல்பாடு. ரிபோசோம்களில் புரத தொகுப்பு நிகழுகிறது என்பதை நாம் அறிவோம். புரத தொகுப்பு நிகழும் அமைவிடங்களுக்கு இடமாற்று RNA அமினோ அமிலங்களை கொண்டு செல்லுகிறது. ஆக rRNA, mRNA மற்றும் tRNA வினுடைய இருப்பிடம், அதன் உயிரியல் செயல்பாடுகளை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.